இது நிஜமாவே சண்டை கோழி தானா, இல்லை வழக்கம் போல வேற யாராவது நிற்கும் போது என் கண்ணுக்கு அவ மாதிரி தெரியுதா?
பரமா, என்ன வந்துட்டு எதுவுமே பேசாம நிக்கிற? ஏதாவது உடம்பு கிடம்பு சரியில்லையா? இப்படி இருக்க மாட்டியே நீ.
ஆஹா, சண்டை கோழி பார்த்த நிமிஷத்துலேயே நமக்கு ஏதோ பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிட்டாளே. ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா சும்மா தான் நின்றுட்டு இருந்தேன். ஆமாம், நீ ஏதோ பரபரப்பாக தேடிட்டு இருந்தியே, அதான் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இல்ல பரமா, இங்க நிறைய புடவை மிஸ் ஆகுற மாதிரி தெரியுது. நானும் ஸ்டாக்ல லெட்ஜர்ல எல்லாம் பாத்துட்டேன், யாரும் வாங்குன மாதிரி தெரியல.
ஐயோ, நான் ஒரு லூசு.
ஹா, அது உனக்கு இப்பதான் தெரியுதா?